Ch-10. கோபுவும் கணிப்பொறியும். பாடம் அறிமுகம். கணினி இன்றைய காலத்தின் தேவைதான். ஆனால் எந்த ஒரு பொருளையும் தேவையில்லாமல் பயன்படுத்துவது தீங்கு விளைவிக்கும். ஒரு சிறுவன் கணினியில் அதிக நேரம் செலவிடுவதால் அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை பற்றி இப்பாடத்தில் காண்போம். வாழ்க்கை மதிப்பு. அறிவியல் சாதனங்களை அளவோடு பயன்படுத்த வேண்டும். தானே சிந்திக்க பழக வேண்டும். கோபு ஒரு மெலிந்த சிறுவனாய் இருந்தான். ஒவ்வொரு நாளாக அவனுடைய எடை கூடிக்கொண்டிருந்தது. அவனது தாய் அவன் ஆரோக்கியமடைவதாய் எண்ணி மகிழ்ச்சியடைந்தாள். சில மாதங்களில் கோபு மிகவும் பருமனடைந்தான். அவனால் முறையாக நடக்க இயலவில்லை. அவன் படிக்கட்டுகள் ஏறும்போது மிகவும் சோர்வாக இருப்பதாக உணர்ந்தான். அவன் பள்ளி நண்பர்கள் அவனை கிண்டல் செய்ய தொடங்கினர். முன்பு கோபு பூங்காவில் மாலை வேளைகளில் விளையாடுவான். ஆனால் அவனது தந்தை அவனுக்கு ஒரு கணிப்பொறி வாங்கி கொடுத்த பிறகு கோபு பூங்காவிற்கு செல்வதை தவிர்த்து விட்டான். அவன் அவனது கணிப்பொறியை பயன்படுத்துவதில் மிகவும் தேர்ச்சி பெற்றுவிட்டான். சில மாதங்களில் அவன் கண்களில் நீர் சொட்டத் தொடங்கியது. மேலும் அவனுக்கு அடிக்கடி தலைவலியும் ஏற்படத் தொடங்கியது. கோபுவின் தாயார் அவனை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றார். அவனது கண்களை பரிசோதித்த மருத்துவர் தொடர்ச்சியான கணிப்பொறி பயன்பாட்டால் அவனது கண்கள் பலவீனம் அடைந்து விட்டதாக கூறினார். மருத்துவர் அவனுக்கு சில மருந்துகளும் கண்ணாடியும் அணிய கொடுத்தார். மறுநாளிலிருந்து கோபு தடித்த கண்ணாடி அணிய தொடங்கினான். வீட்டிற்கு கணிப்பொறி வந்தவுடன் அவனுக்கு தேவையான தகவல்களை அவன் கணிப்பொறியின் நினைவில் பதித்து வைத்துக் கொண்டான். எப்பொழுதெல்லாம் அவன் தாயார் அவனை கையால் எழுதுவதை பழகுமாறு சொல்லும் போதெல்லாம் அவன் நோட்டு புத்தகம் மற்றும் பேனா ஆகியவை அனைத்தும் பழமையான முறை என்றான். இது கணிப்பொறியின் காலம். எல்லா தகவல்கள் மற்றும் கோப்புகளை கணிப்பொறியின் நினைவில் பதிந்து வைத்துக் கொள்ளலாம். கோபுவின் முழு ஆண்டு தேர்வு நெருங்கிக் கொண்டிருந்தது.
கோபு எந்த ஒரு பாடத்திற்கும் குறிப்புகளை தயார் செய்யவில்லை. முதல் நாள் அவனுக்கு அறிவியல் தேர்வு இருந்தது. அதற்கு முந்தைய இரவு அவன் கணிப்பொறி முன் அமர்ந்து அவன் தேர்வுக்கு தயாராக தொடங்கினான். ஆனால் திடீரென அங்கு மின்தடை ஏற்பட்டது. கோபு மின் வாரியத்தை தொடர்பு கொண்டான். அதற்கு அவர்கள் மின் உற்பத்தி தடைப்பட்டுள்ளது எனவும் அது நாளை மறுநாள் காலை வரை சீர் செய்ய இயலாது எனவும் கூறினர். கோபு வருத்தமும் கவலையும் அடைந்தான். அவனால் இரவு முழுவதும் தூங்க முடியவில்லை. மறுநாள் காலை பள்ளிக்கு தேர்வு எழுத புறப்பட்டான். அவனால் விடாய்த்தாளில் ஒரு வரி கூட எழுத முடியவில்லை. கோபு 2 அல்லது 3 வினாக்களுக்கு விடைகள் எழுதிய பிறகு தேர்வு நேரம் முடிந்துவிட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தான். கோபு எழுத்து பயிற்சியை முழுவதுமாக நிறுத்தியதாலேயே அவனால் தேர்வின் போது எழுத முடியாமல் போனது. தேர்வு சரியாக எழுத முடியாமல் போனதை நினைத்து கொண்டு கோபு வீட்டிற்கு வருத்தமாக திரும்பினான். அவன் தாயார் அவனது தேர்வுத்தாள் எவ்வாறு இருந்தது என வினவினார். கோபு அழத் தொடங்கினான். அம்மா, எனது விடைத்தாள் மிகவும் மோசம். மின்தடையால் என்னால் கற்றதை நேற்று திரும்பி பார்க்க இயலவில்லை. என் நினைவில் உள்ள விடைகளை எழுத முயற்சித்தேன். ஆனால் என் கைகள் ஒத்துழைக்கவில்லை என்றான். கோபுவின் தாயார் அவனிடம், நோட்டு புத்தகம் மற்றும் பேனாவின் முக்கியத்துவத்தை பற்றி இப்பொழுது உனக்கு நன்றாக புரிந்திருக்குமே என்றார். இக்காலங்களில் கணிப்பொறி இருப்பது நல்லதுதான். ஆனால் நோட்டு புத்தகம் மற்றும் பேனா ஒருபோதும் பயனற்றதாக ஆகாது. நீ சிறிய விஷயத்துக்கு கூட கணிப்பொறியை சார்ந்து இருக்கிறாய். நீ உனது மூளையை முழுமையாக உபயோகிப்பதே இல்லை. புத்தகங்களை கற்பதாலும் மற்றும் குறிப்புகளை எழுதுவதாலும் உனது அறிவுத்திறன் மேம்படும் என்ற அடிப்படை உண்மையை மனதில் நிறுத்திக்கொள் என அவனது அம்மா அறிவுரை கூறினார். கோபு தனது தவறை உணர்ந்து கொண்டான்.
அவன் இப்போதெல்லாம் நூல்களை வாசித்து குறிப்பெடுப்பதில் நேரத்தை அதிகம் செலவு செய்கிறான். சிறப்பு ஆய்வு அறிக்கைகள் தயாரிக்கும்போது மட்டும் இணையத்தை பயன்படுத்துகிறான்.